சப்ஸ்கிரைபும் இல்லை,
இப்பதான் வருது.
ஒரு ஆளும் இல்லை, லைக்கும் இல்லை. லைக் எப்படி பண்ணுறது?
நம்ம பண்ண தேவையில்லை, அதுவா வரும்.
இல்லை எப்படி பண்ணுறதுன்னு கேட்டேன்.
மேலே ஒரு 3 டாட் இருக்கும், அதை தொட்டாங்கன்னா லைக் பட்டன் காமிக்கும்.
அவங்களுக்கா?
இல்லை, பொங்கல் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லாமல் லைவ் வந்தா எப்படி? இப்படித்தானே?
பொங்கல் சாப்பிட்டு ஜாலியாக படுத்து ரெஸ்ட் எடுப்பாங்க. நான் தூங்கலைன்னா அவங்களாச்சும் தூங்க விடலாமா? குடுமா
யோகேஷ் ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம்.
பாய். இன்னும் ஒரு ஆளை காணான்னு பார்த்தோம்.
பொங்கல் சாப்பிட்டாச்சா? அதெல்லாம் சாப்பிட்டாச்சுப்பா.
காலையிலே காலி பொங்கல்.
ம். பொங்கல் சாப்பிட்டாச்சு. ஹாப்பி பொங்கல்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
லைக் ஒன்று ஆனால் சப்ஸ்கிரைப் தான் இன்னும் பண்ணல.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் யோகேஷ். கண்ணன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. Thanks, same to you.
Yogesh, thank you, same to you.
Thank you, thank you. ம். ம்.
அம்மா இங்கே அக்கா. Hi hi hi, like 2 likes.
ஆமாம்.
மா 4 numbers 2 likes.
Thank you, thank you. செந்தமிழ் sister good evening, happy Pongal. அப்பா வந்துருச்சுடா.
Happy Pongal.
Happy Pongal.
Happy
ஏப்பா
Pongal. நாள் கொஞ்சம் பொங்கல்
பொங்கல் நல்லா செலிப்ரேஷன் பண்ணீங்களா? Super super.
சூப்பராக பண்ணோம். ஆனால் நான் 5 மணிக்கே எழுப்பி விட்டுச்சு.
5 மணிக்கு தானடா எந்திரிச்ச?
7 மணிக்கு எழுப்பிக்கிறேன், 5 மணிக்கு எழுப்பி விட்டியம்மா.
எங்க சிஸ்டர் நெச்சலூர் போற வழியில வீடியோ ஷார்ட் வீடியோ பண்ணுங்க. அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா பண்றேன் பண்றேன். சரவண சுப்பிரமணியன், உன் பொண்ணு சேவியர் ஸ்கூல்ல படிக்குதா? ஆமா ஆமா.
Yes yes yes, Saint Xavier nursery primary school,
அப்ப யாரோ தெரிஞ்சவங்க தான். இந்த சரவண சுப்பிரமணியன் அடிக்கொருக்க வருவாங்க. ஆனா யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க. பேரு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
Saint Xavier மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி.
ஐயோ பாட்டு போட்டாங்க கோயில்ல. நான் லைவை கண்டினியூ பண்ண முடியாது, காப்பிரைட் கொடுத்துருவாங்க. லைவை வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பாய் பாய் எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். பொங்கல் வந்து நல்லபடியா செலிப்ரேட் பண்ணுங்க. பாட்டு வர்றதுனால காப்பிரைட் கொடுத்துருவாங்க. பாய் பாய் யோகேஷ், சரவணன் எல்லாத்துக்கும் பாய். லைவ்ல வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் பாய். பாய்ங்க பாய்ங்க.
6 பேர்.